புராணத்திலே சொல்லுகிறார். தாளாளர் திருச்சங்கமங்கையினில் தகவுடைய வேளாளர். அது என்ன தகவுடைய வேளாளர் அப்படின்னா கருணையுடைய வேளாளர் என்று சொல்லி சொல்லுகிறார். அவர்கள் வந்து உயிர்கள் மீது வைத்திருந்த ஒரு கருணை, அதாவது தகவுடைய வேளாளர் குலத்து உதித்தார் மிக்க பொருள் தெரிந்துணர்ந்து கேளாகி பள்ளியிற்கும் அருளுடையாராய்க்கெழுமே நீலாது பிறந்திருக்கும் நிலை ஒளிவேன் என நிற்பார். அப்படின்னா கேளாகி பள்ளியிருக்கும், அதாவது எல்லா உயிர்களுக்கும் உறவாக இருந்து அந்த உயிர்களெல்லாம் உய்வடையும் பொருட்டாக அந்த உயிர்களுக்கெல்லாம் வந்து அவர் அப்போ இந்த சமயத்துக்கு வரு வருவதற்கு முன்பாகவே வந்து நிறைய உலகியல் பணிகள் எல்லாம் செய்திருக்கிறார். நம்முடைய நாவுக்கரசு பெருமானுடைய சரீரத்திலே சேக்கிழார் பெருமான் அருளுகின்ற பொழுது அவர் சமணத்துக்கு செல்லுவதற்கு முன்பாக அந்த திருவாமூர்ல என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படின்னா, காவலர்த்தும் குளம் தொட்டும் நாவலர்களுக்கு பொருள் கொடுத்தும் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அருளுகிறார். அதாவது அந்த காலத்தில் தண்ணீர் பந்தல் அமைப்பது, அதே மாதிரி ஊரிலே பொதுவாக குளம் வெட்டி கொடுப்பது, இப்படியெல்லாம் பல திருப்பணிகள் அவர் வந்து பல பணிகள் உலகியல் பணிகள் நிரம்ப செய்திருக்கிறார் என்று சொல்லி சொல்வார். அது மாதிரி கேளாகி பள்ளியிருக்கும் அருளுடையராய் கெழுமி அப்படின்னு நீலாது பிறந்திருக்கும் நிலையொழிவேன் என நிற்பார். அப்படி இருந்தாலும் கூட அவர் என்னன்னா அந்த கொஞ்சம் இந்த சமயத்துக்கு வருவதற்கு முன்பாகவே அவருக்கு எப்படி இருந்ததுன்னா, நீலாது பிறந்திறக்கும் நிலையொழிவேன் அப்படின்னா இந்த பிறப்பு என்று சொல்லக்கூடிய நிலையை ஒளிந்து பெருமான் திருவடி அடைவேன் என்று சொல்லி அவருக்கு ஒரு உறுதிப்பாடு இருந்திருக்கிறது. பிறந்து இறந்து வரும் நிலையில் நின்று நீங்குவன் என்று அந்த நெறியிலே நின்றார். அதாவது பிறப்பை நீக்கணும்னு அவருக்கு மனசுக்குள்ள வந்துருச்சு. அந்த பிறப்பை எப்ப நீங்கும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து சமய விசாரணைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். பல சமயங்கள் எல்லாம் ஆராய்ந்து அந்த எந்தெந்த சமயத்தில் என்ன கொள்கைகள் சொல்லப்பட்டிருக்கிறது.